Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் வந்து யமுனா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யமுனா, நீ வந்து பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டேன். எதுக்காக நீ வந்து காவேரியோட மனசு இந்த அளவுக்கு நோக்கடிக்கிற? காவேரி ரொம்பவே பாவம் இல்லையா, அவ ரொம்ப வருத்தப்படுறா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே யமுனா, எல்லாரும் அவளை பத்தி நினைக்கிறீங்க, அவளை பத்தி கவலைப்படுறீங்க, ஆனா என்னை பத்தி யாருமே நினைக்க மாட்டேங்கிறீங்க. அதை நினைக்கும் போதுதான் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி யமுனா ஒரு பக்கம் கோபப்படுறாங்க. உடனே நிவின் வந்து, அண்ணன் என்னாச்சு, எதுக்காக நீங்க யமுனாவை பேசிட்டு இருக்கீங்க, என்னாச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே யமுனா நடந்துக்கிட்ட விதத்தை எல்லாம் குமரன் சொன்னதும், யமுனா நீ கொஞ்சம் கூட திருந்த மாட்டியா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை நல்லா சொல்லி பயங்கரமா கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பாத்தீங்களா, இதுதான் எனக்கு வந்து இன்னும் பயத்தை கொடுக்கறது. காவேரியை பத்தி ஏதோ ஒன்று பேசிட்டாங்கன்றதுக்காக உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னனாலும் பேசிட்டு இருக்கீங்க, அதை என்னால தாங்க முடியல, அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன் நல்லா சொல்லி யமுனா ஒரு பக்கம் பயங்கர கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரு பக்கம் உன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணலைனாலும் சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்றேன், இன்னொரு பக்கம் சப்போர்ட் பண்ணாலும் எதுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க. காவேரியை நான் காதலிச்சது உண்மைதான், ஆனா ஆனா எப்ப விஜய் வந்து காவேரியை நான் காதலிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உயிருக்கிற லவ் பண்றேன்னு சொன்னாங்களோ அப்பவே நான் அவரை மறக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நிவின் வந்து சொல்றாங்க. இதை கேட்டு யமுனா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.